அதோட முடிஞ்சுது. அவ்வளோதான் சீசன். இதோட அடுத்த வருஷம்தான். இப்போ மரம் ஃபுல்லாக பழம்தான் இருக்குது, பிஞ்சே கிடையாது. காயே ஒன்று ரெண்டு காய் இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் பூ இல்லை, அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. அந்த காய்ச்ச காயும் அந்த பழமும் உதிர்ந்து கொட்டுச்சுன்னா அதோட எண்டு. ம். அங்கே கிடைக்காதா தம்பி? கிடைக்கும்ல, ஆனால் விலை காஸ்ட்லியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இங்கேக்கும் அங்கேக்கும் ஹைப்ரிட் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே நமக்கு கிடைக்கிறது வேற இல்லை. ஹாய்ப்பா சபரி, welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா தம்பி? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வால் கிளாக்குக்கு ஒரு பேட்டரி வாங்கி போடணும் டாடி, நின்று போச்சு. ஹாய் கண்ணன். நல்ல கலந்து இருக்கு வேற ஏரியாவில். ஓ ஓகேப்பா ஓகேப்பா. ஹாய் வடிவே. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாப்பி ஃப்ரைடே, welcome பண்ணுவோம். Bye bye Friday, coming Saturday. Welcome பண்ணி வரவேற்போம் சாட்டர்டேவை. அப்புறம் சண்டே வந்துடும். ஐ ஜாலி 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 இல்லை? ஆமாம் தானே? யாருக்கெல்லாம் சண்டே வந்து ஐயோ சண்டே வந்துச்சு அப்படின்னு வெறுப்பாக இருப்பீங்க? யாரெல்லாம் குஷியாக இருப்பீங்க? ஐடியை ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும் தம்பி. ஹாய் ராஜ், பவுன் ராஜ், எப்படி இருக்கீங்க? Welcome. சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்கப்பா. ஓ என்ன ஜேகே புதுசாக ஓயெல்லாம் போட்டு வர? என்ன பழக்கம்? என்னப்பா புதுசாக இருக்கு? என்ன ஜேகே நீ தானா? நாயா மாறிட்டியா? சேனல் நேம் உங்கள் Sumi Sathish. Hello LK not not. Hello. <laughs> சீனா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்ன? 1Kவா? அது என்ன 1K? Not not 1Kனா என்ன அர்த்தம்? என்ன ஜேகே சிரிப்பா? கழுத்தை திருப்பி உடச்சிருவேன். கிண்டலா? என்ன ஓயின் போட்டுன்னு வர?
என்னோட கணவர்கிட்ட கேட்டு சொல்கிறேங்க. LK 001. சரி, ஹாய். ஐயோ, ரொம்ப சலிச்சுக்காதப்பா. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? Hi Sabareesh, hi Abbas brother, welcome. எல்லாருக்குமே ஹாய். அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க இந்த லைவுக்கு. இன்னைக்கு ஆக்சுவலாக என்னோட பர்த்டே, பட் ரொம்பலாம் செலிப்ரேஷன் இல்லை. அதனால நீங்கள் welcome பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க. சாரி, welcome மாற்றி சொல்லிட்டேன். நான் படிக்கல கண்ணன், இந்த கமெண்ட் படிக்கிற அளவு தான். ஓகே. ஹாய் சண்முகம். ஆமாண்டா, வந்துட்டேன்டா. என்னடா இப்போ யாஷு? Thank you, thank you so much Sabareesh, thank you. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் விஷ் ஈவினிங்கில். ஸோ அதனால் அதை அப்படியே நான் இது பண்ணிடுறேன், பின் பண்ணி வச்சுக்கிறேன். பொய் சொல்லாத. மறந்துட்டல்ல ஜேகே, நீ மறந்துட்டல்ல? Thank you so much brother. Murthy hi. Thank you Seena, நீ ஆல்ரெடி சொல்லிட்டல்ல. தேங்க்யூப்பா. என்ன ஜேகே புதுசா சொல்ற? பாடுறா ஏஷ், அப்படியா? அவ்வளோ நல்லவனாடா நீ? என்னை கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சு ஊற்றிட்டு. சரி போ போ, நல்ல மனசா போற போ. ஜேகே, எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஜேகே, மோஜு பக்கம் வரவே. ரெண்டு மூணு பேர் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டாங்க.